கர்ணன் அப்படின்னாவே செஞ்சோற்று கடன் பாண்டவர்கள் உன்னுடைய தம்பிகள் அம்மா உன் தம்பிங்க பக்கம் வா கூப்பிடும் போது கர்ணன் சொல்றான் சொல்ற துரியோதனன் ஒரு தட்டுல ஒரு வாய் தான் சாப்பிடுவான் இன்னொரு வாய் சாப்பிட மாட்டான் ஒரு பழத்தை ஒரு கடிதான் கடிப்பான் இன்னொரு கடி கடிக்க மாட்டான் ஆனா நான் கடிச்சிட்டு கொடுத்தா அதை சாப்பிடுவான் தன் தான் என் எச்சில் அவன் உண்ணுவான் அவனையாம்மா விட்டுட்டு வர சொல்ற ஒரு நாள அர்ஜுனனா நான் வில்வத்தையில ஜெயிச்சுட்டு கம்பீரமா நின்னேம்மா துரோணாச்சாரியார் கேட்டார் அவன் அரசன் உன் அம்மா யாரு உன் அப்பா யாரு உன் ஜாதி என்ன நான் அவமானத்துல கூனி குறுகி போய் நின்னு அழுவேம்மா அப்ப துரியோதனன் கேட்டான் என்ன பேசுகிறீர் துரோணாச்சாரியாரே கற்றவருக்கும் நலம் நிறைந்த கண்ணியருக்கும் வன்மை கை உற்றவருக்கும் வாழ்வுடை கொற்றவருக்கும் வீரராகி நின்றவருக்கும் ஒன்று என்னால கர்ணனுக்கு அம்மாவை தர முடியாது அப்பாவை தர முடியாது அவன் ஜாதியும் தெரியாது ஆனா அரசனுக்கு போட்டியா கேட்டீங்களே அதை என்னால தர முடியும் இந்த நிமிடம் முதல் கர்ணனை அங்கதேசத்தின் அரசனாக அறிவிக்கறேன்னு என்ன அரசனாக்கி அழகு பார்த்தானே. அவனையாமா விட்டுட்டு வர சொல்ற வர மாட்டேம்மா. டிடம்பட டிடவேல் ராஜ ராஜனுக்கு செருமுனை சென்று செஞ்சோற்று கடன் கழிப்பதுவே எனக்கு இனி புகழும் தருமமும் தர்மமும் ஆகும் தம்பிங்க பக்கம் வர மாட்டேன்னு உறுதியாக சொல்லி செஞ்சோற்றுக்காக உயிர் விட்டவன் கர்ணன். இன்னைக்கு நாம நிறைய தேவார பதிகங்கள் படிக்கிறோம் பாராயணம் பண்றோம் முற்றோதல் பண்றோம் இந்த தேவார ஏடுகள் கிடைத்த இடம் தில்லை மீட்டு கொடுத்தவன் மாமன்னன் ராஜராஜ சோழன் அதனால அவனுக்கு பேரே திருமுறை கண்ட சோழன் சம்பந்தருக்கு சிவபெருமான் பாலை கொடுத்து ஆட்கொண்டான் ஞானப்பால் கொடுத்தான் அப்பருக்கு சிவபெருமான் சூளை கொடுத்து ஆட்கொண்டான் சூளை நோய் கொடுத்தான் சுந்தரருக்கு ஓலை கொடுத்து எடுத்துட்டு மாணிக்க வாசகருக்கு காலை கொடுத்து ஆட்கொண்டான் தேவார மூவர்கள் பாடிய அந்த பதிகங்கள் செல்லரிச்சு போய் தில்லையில் கிடந்த போது இன்னைக்கு ஒவ்வொருத்தர் வீட்லயும் நம்ம தேவாரம் படிக்கிறோம் பாராயணம் பண்றோம் அப்படின்னா அதையெல்லாம் மீட்டுக் கொடுத்தவன் ராஜராஜ சோழன் அதை சொல்கிற பாடல்தான் தான் ஏடு தந்தானடி தில்லை